ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 909. ஓம் சன்மார்க்கஸ்தாபன விரதாய நமக. நல்ல வழியை நிலைநிறுத்துவதையே லட்சியமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். நல்ல வழி அல்லது சன்மார்க்கம் என்பது மனதில் சிறிதளவும் வெறுப்பே இல்லாமல் அன்பு பிரேமையுடன் கூடி வாழ்வதே. பாபா சொற்பொழிவுகள் மூலமாகவோ போதனைகள் மூலமாகவோ செய்யவில்லை. தமது அபார பிரேமை நிறைந்த கருணையால் மக்களை, பலதரப்பட்ட மக்களை தம்மிடம் வரவழைத்து அவர்கள் இதயங்களில் அன்பு வழியின் சிறப்பை உணர வைத்தார். பாபாவின் சக்தியின் தாக்கம் சமயங்கள் குழுவினர்களுக்கிடையே, பொருளாதாரமற்ற இதர குழுவினர்களுக்கிடையேயும் கூட வெறுப்பை அகற்றி பரஸ்பர அன்பு பெருக மேன்மேலும் வழிவகுக்கிறது. இந்து முஸ்லிம் இரு சமுதாயத்தினருக்கும் அவர்கள் யாவருமே ஒரு பொதுவான நேசமிகு தந்தையின் கீழ் செயல்புரிபவர்கள் என்பதையும், அவர்களுக்கிடையே பேதங்கள் தேவையற்றவை, துன்பப்படுவதற்கு காரணமற்றவை என்பதையும் எடுத்து காட்டுவதன் மூலம் இந்தியாவில் உள்ள இந்த இரு சமுதாயத்தினரையும் ஒருமைப்படுத்துவதே பாபாவின் நோக்கம் என நன்கு விளக்கி கூறலாம். ஸ்லோகம் 910. ஓம் சபீஜம் பலமாதாய நிர்பீஜம் பரிணாமகாய நமக. விதைகளுடன் கூடிய திராட்சை பழங்களை விதைகளற்ற பழங்களாக மாற்றியவருக்கு நமஸ்காரம். பக்தர் காக்கா மகாஜனியின் எஜமான் தார்கர் தரம்ஷே ஜேதாபாய் என்ற சேட் ஒரு சமயம் பாபாவை காண, அவருடைய சமத்காரங்களை காண ஆவலுடன் சீரடிக்கு வந்து பாபாவை வணங்கி அவருக்கு விதைகள் அடங்கிய திராட்சை பழங்களை சமர்ப்பித்தார். கொஞ்சம் எடுத்து சேட்டிடம் கொடுத்து சாப்பிடச் சொன்னார். சேட் பழங்களை வாயில் போட்டுக் கொண்டார். விதைகளை என்ன செய்வது? மசூதிக்குள் அதை துப்ப முடியாது. விருப்பமில்லாமல் அவற்றை தனது சட்டை பைக்குள் போட்டுக் கொண்டார். சாயி ஒரு மகானாக இருந்தால் தனக்கு பிடிக்காத பற்றி அவரால் எப்படி அறியாமல் இருக்க முடியும் என அவர் வியந்து கொண்டிருந்த போது பாபா இன்னும் கொஞ்சம் திராட்சை பழங்களை அவரிடம் கொடுத்து அவற்றையும் சாப்பிடச் சொன்னார். கைகளில் அவற்றை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்திருந்த சேட்டை பாபா மீண்டும் சாப்பிடுங்கள் என்றார். வேறு வழியின்றி சேட் பழங்களை வாயில் போட்டுக் கொண்டார். ஆனால் இப்போது அளித்த பழங்களில் விதைகளே இல்லை. சேட் பாபாவின் சமத்காரத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார் அல்லவா? ஒன்று, பாபா சேட்டின் மனதில் உள்ளதை அறிந்தது. இரண்டாவது, விதைகளுடன் கூடிய திராட்சை பழங்களை விதைகளற்றவையாக மாற்றிவிட்டது. ஸ்லோகம் 911. ஓம் சமதுக கசுகஸ்வஸ்தாய நமக.
இன்பம் துன்பம் இரண்டாலும் பாதிக்கப்படாத ஒரே நிலையில் இருப்பவருக்கு நமஸ்காரம். எந்த யோகி எல்லா சராச்சரங்களையும் தன்னை போலவே சமநோக்குடன் பார்க்கிறானோ, மேலும் சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக பார்க்கிறானோ, அந்த யோகி உயர்ந்தவனாக மதிக்கப்படுகிறான் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளார். பாபா பாகல் பகீர், பித்துக்குளி பகீர் என முத்திரையிடப்பட்டு அவமதிக்கப்பட்ட போது வருந்தவும் இல்லை. ஏராளமான மக்கள் நெய்வேத்தியங்கள் காணிக்கைகள் கொண்டு வந்து பாதங்களை பணிந்த போது மகிழ்ச்சி அடையவும் இல்லை. பாபாவை பற்றி இழிவாக பேசியவர்களும் உண்டு. அதனால் பாபா சிறிதும் சலனமும் அடையவில்லை. தூஷித்தவர்கள் அனைவருமே பின்னர் பாபாவின் பக்தர்கள் ஆனார்கள். ராஜ மரியாதைகளும் படோடாபங்களும் அவர் மீது திணிக்கப்பட்ட போதும் அவர் பெருமிதமடைந்து விடவில்லை. எப்போதும் போல் இறந்துண்ணும் பக்கீராகவே வாழ்ந்து வந்தார். ஸ்லோகம் 912. ஓம் சமலோஸ்டாஸ் மகாஞ்சனாய நமக. மண்ணையும் பொன்னையும் ஒன்றாகவே கருதியவருக்கு நமஸ்காரம். எவரது உள்ளம் ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும் நிறைந்து திருப்தியாக இருக்கிறதோ, எந்த சூழ்நிலையும் சலனமடையாது தம் புலன்களை அடக்கி வசப்படுத்தி உள்ளாரோ, மேலும் எவர் மண் கல் பொன் எல்லாவற்றையும் சமநோக்குடன் காண்கிறாரோ அந்த யோகி பகவானை அடைந்தவராவார். இது கீதா வாக்கு. ஸ்ரீகிருஷ்ணன் எவர் இவ்வாறு மண் கல் பொன் யாவற்றையும் சமநோக்குடன் காண்கிறாரோ அவர் முக்குணங்களையும் கடந்தவர் என கூறுகிறார். ஒரு காலத்தில் பாபாவிடம் எதுவுமே கிடையாது. பின்னர் காணிக்கைகள் தட்சணைகள் குவிந்தன. சக்கர நாராயணா என்ற கிறிஸ்துவ போலீஸ் இலாக்காவில் பணிபுரிந்தவர் சீரடிக்கு அனுப்பப்பட்டார். எதற்காக? பணம் தாராளமாக வந்து குவியும் பாபாவை கண்காணிப்பதற்காக. அவர் தமது அனுபவத்தை ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியிடம் பகிர்ந்து கொள்கிறார். முதலாவதும் பிரதானமானதும் அவர் பெண் பொன் இரண்டாலும் கவரப்படாதவர். அவரிடம் ஏராளமான பெண்டிர் வருவார்கள். தங்கள் சிரங்களை அவருடைய பாதங்களில் வைத்து வணங்கி அவர் முன் அமர்வார்கள். அவரிடம் எந்தவித சலனமும் இருக்காது. பாராட்டும் வகையிலோ காம நோக்குடனோ ஒரு பார்வை கூட அவர்கள் பக்கம் செலுத்தியதில்லை. கண்கூடாகவும் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டும் அவர் பற்றற்றவர். பணம் சம்பந்தமாகவும் அவரை கவனித்து வந்தோம். ஜனங்கள் வலிய வந்து அவரிடம் பணம் அளித்தனர். யாராவது ஒருவர் கொடுக்கவில்லை என்பதற்காக பாபா அவரை திட்டியதோ வெறுத்ததோ அல்லது வருத்தம் அடைந்தோ கிடையாது. அவர் உணவுக்காக பிச்சை வாங்குவதிலும் இந்த தன்மை காணப்பட்டது. என்ன கிடைத்திருக்கிறது என அவர் லட்சியம் செய்வதில்லை. கிடைத்தவற்றை அவர் தாராளமாக வாரி வழங்குவார். அவர் இறந்தவுடன் அவரிடம் இருந்த தொகையை நாங்கள் பறிமுதல் செய்தோம். இருந்தது 16 ரூபாய் மட்டுமே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.